திருச்சிற்றம்பலம்.
பூவாகி பிஞ்சாகி காயாகி எமது விடுதலைக்காக தன்னுயிர்களெல்லாம் ஈகம் செய்த அனைத்து உயிர்கொடைக்கும் அனைவருக்குமாக இங்கே பொதுச்சுடரினை ஏற்றுவதற்கு இரண்டு மாவீரர்களை தங்களுடைய உடன்பிறப்புகளை தேசத்திற்காக அர்ப்பணித்த திரு புஷ்பன் அவர்களை தயவு செய்து அந்த சுடரினை ஏற்றி வைக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, கார்த்திகை மாதத்தில் கண்களில் ஈரம், இதயத்தில் கனமேறுகின்றது. அது எங்களின் இரத்தத்தில் ஓடுகின்ற உயிர்ப்பு. மாவீரச் செல்வங்களுக்கு மண்டியிட்டு இன்றைய தினம் அகவணக்கம் செலுத்தி நாங்கள் இந்த திருப்பூசையினை இங்கே இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம். காவல் தெய்வங்களுக்கான போற்றிகள் இடம்பெறவிருக்கின்றது. கல்லறை தெய்வங்கள் வாழ்வை போற்றிட காலத்தில் உயிர்க்குமே தமிழர் வாழ்வின் கதையது. எல்லையில்லா மாவீரர் புகழ் நாளும் போற்றிட நம்பிக்கை கூடுமே நம் நாடு தமிழீழம் என. நம்பிக்கை கூடுமே நம் நாடு தமிழீழம் என. ஓம் கார்த்திகை மாத ஒளிகளே போற்றே. ஓம் காந்தல் பூக்களின் அழகே போற்றி. ஓம் கருத்த மேகத்தின் நீரே போற்றி. ஓம் கனித்தமிழ் போற்றும் இனிப்பே போற்றி. ஓம் காலத்தை வரைந்த காலரே போற்றி. ஓம் கருணையின் உருவாய் கரைந்தவர் போற்றி. ஓம் கந்தகத்தீயினில் வந்தவர் போற்றி. ஓம் கடவுளாய் கண்முன் வாழ்ந்தவர் போற்றி. ஓம் முந்தை ஈசன் போல் மூத்தோரே போற்றி. ஓம் முழுமதி எனவே ஒளிர்பவர் போற்றி போற்றி. ஓம் முப்படை கட்டி ஆண்டவர் போற்றி. ஓம் மூவேந்தரை ஒருவராய் கொண்டவர் போற்றி. ஓம் துட்டகை முனுபடி கொன்றவர் போற்றி. ஓம் சிரம்மேல் தமிழை சுமந்தவர் போற்றி. ஓம் எல்லை காத்த தெய்வங்கள் போற்றி. ஓம் மண்ணையுயிராய் மதித்தவர் போற்றி. ஓம் பெண்ணை சமமாய் புகழ்ந்தவர் போற்றி. ஓம் பேரொளியாகி எரிந்தவர் போற்றி. ஓம் தாயன மாறிய தனையர்கள் போற்றி. ஓம் தனித்தவம் செய்த முனிகளே போற்றி. ஓம் அருட்கரம் நீட்டிய அன்பரே போற்றி. ஓம் ஆயுளை வீரத்தால் சுருக்கியோர் போற்றி. ஓம் அன்பின் உருவமாய் உயர்ந்தவர் போற்றி. ஓம் மக்கள் ஆணையின் பிள்ளைகள் போற்றி. ஓம் மாபெரும் விடுதலை வேண்டியோர் போற்றி. ஓம் மண்ணின் மக்களின் பிள்ளைகள் போற்றி. ஓம் குலத்தின் வாழ்வுக்காய் உழைத்தோர் போற்றி. ஓம் ஐந்தனை தோற்றும் ஆண்டவர் போற்றி. ஓம் ஈழமண்ணின் இதயங்கள் போற்றி. ஓம் ஆறாவோடும் உதிரங்கள் போற்றி. ஓம் ஓயா கடல் போல் ஒளித்தவர் போற்றி. ஓம் தோளாய் நிமிர்ந்த மலைகளே போற்றி. ஓம் துன்பம் துடைத்த ஞானிகள் போற்றி. ஓம் சீராய் இராணுவம் செய்தவர் போற்றி. ஓம் செங்கொடி கைகளில் ஏந்தியோர் போற்றி. ஓம் மாறா கனவுடன் மலர்ந்தவர் போற்றி. ஓம் மண்ணும் மக்களும் மதிப்பவர் போற்றி. ஓம் பிழைப்பு வாய்ப்பினை மறுத்தவர் போற்றி. ஓம் பிள்ளைகள் கரவில் நிறைத்தவர் போற்றி. ஓம் அச்சம் தவிர்த்து வாழ்ந்தவர் போற்றி. ஓம் அடிபணியான் நின்று நிமிர்ந்தவர் போற்றி. ஓம் காரிருள் அனந்த மேகங்கள் போற்றி. ஓம் காலனின் ஆணை ஏற்றவர் போற்றி. ஓம் நஞ்சுடன் மாலை அணிந்தவர் போற்றி. ஓம் நெஞ்சுரம் கொண்ட வீரரே போற்றி. ஓம் மாறா கொள்கை உடையவர் போற்றி. ஓம் வாழ்வை துறந்த நன்னறிகளே போற்றி. ஓம் சாவிலும் தோழரை காத்தவர் போற்றி. ஓம் பாதத்தால் இளம் அளந்தவர் போற்றி. ஓம் பதுங்கி இருந்து பகை அறுத்தவர் போற்றி. ஓம் மரண தவிப்பிலும் மண் காத்தவர் போற்றி. ஓம் பாறை வியப்பில் ஆழ்த்தியோர் போற்றி. ஓம் பாசத்தில் உயர்ந்த தலைவர்கள் போற்றி. ஓம் வானம் ஏகி வள்ளல்கள் போற்றி. ஓம் வசந்த வாழ்வை அளித்தவர் போற்றி. ஓம் எல்லை கடலினை காத்தவர் போற்றி. ஓம் இரும்பு பறவைகள் செலுத்தியோர் போற்றி. ஓம் அன்னை மண்ணுக்காய் கண் மூடியோர் போற்றி. ஓம் ஆழ்கடல் சரித்திரம் படைத்தவர் போற்றி.
ஓம் அலையாமனம் கொண்ட நாயகர் போற்றி. ஓம் இலட்சிய மூச்சுடன் வாழ்ந்தவர் போற்றி. ஓம் சன்னங்கள் தாங்கிய சரீரங்கள் போற்றி. ஓம் சல்லடை மேனியாய் போனவர் போற்றி. ஓம் அம்மை அப்பனாய் வாழ்ந்தவர் போற்றி. ஓம் செம்பக கண்ணில் தெரிபவர் போற்றி. ஓம் செம்மண் தெருக்களில் உடவியோர் போற்றி. ஓம் தெய்வத்தின் இணையான தெய்வங்கள் போற்றி. ஓம் வாகையின் வேரினில் வாழ்பவர் போற்றி. ஓம் வேங்கையின் குணமுடை செம்மல்கள் போற்றி. ஓம் வீரத்தின் விதைகளாய் வீழ்ந்தவர் போற்றி. ஓம் துரோகத்தை நெஞ்சார் நினைத்தோ நினையாதோர் போற்றி. ஓம் தூக்கம் மறந்த கண்களே போற்றி. ஓம் சுதந்திர கனவின் வணங் வண்ணங்கள் போற்றி. ஓம் tamil தேச காற்றாய் வீசுவோர் போற்றி. ஓம் பாசத்தை மண்மேல் கொண்டவர் போற்றி. ஓம் சாவில் வாழும் சரித்திரம் போற்றி. ஓம் சந்தனமேனி கொண்டவர் போற்றி. ஓம் கந்தக காற்றுடன் கலந்தவர் போற்றி. ஓம் உறவு போல் நெருக்கமாய் இணைந்தவர் போற்றி. ஓம் பேசும் பெரும் பொருட்களே போற்றி. ஓம் பேசாமல் செயல் செய்தோரே போற்றி. ஓம் கருணை நோக்கும் கண்களே போற்றி. ஓம் இறையின் இன்பம் ஈந்தவர் போற்றி. ஓம் பொருளில் பற்று போக்கியோர் போற்றி. ஓம் பூகத்தை மண்ணுக்காய் புதைத்தவர் போற்றி. ஓம் காதல் கண்ணங்களை கலைத்தவர் போற்றி. ஓம் காவிய எழுத்து போல் வாழ்ந்தவர் போற்றி. ஓம் இளைய தலைமுறை நாயகர் போற்றி. ஓம் இல்லங்கள் தோறும் மொழிகளே போற்றி. ஓம் மண்ணுக்குள் விழுந்த விதைகளே போற்றி. ஓம் மக்கள் உணர்ந்த மாவீரரே போற்றி. ஓம் உரிமை குரலின் நாயகர் போற்றி. ஓம் உண்மையின் குரலாய் ஒலித்தவர் போற்றி. ஓம் ஊமை உலகினை உலுக்கியோர் போற்றி. ஓம் பெயர்கள் ஆயிரம் பெற்றவர் போற்றி. ஓம் எதிரிக்கும் இன்மனம் காட்டியோர் போற்றி. ஓம் ஏங்கும் எமக்கு ஆறுதல் போற்றி. ஓம் தளராது நின்றமை தமிழர்கள் போற்றி. ஓம் மனதில் இனிக்கும் நச்சிந்தைகள் போற்றி. ஓம் நம்பிக்கை தந்த நாயகர் போற்றி. ஓம் பிரிவினை அறியா நிழலே போற்றி. ஓம் ஈழ நாட்டின் நிறைவே போற்றி. ஓம் tamil கண்ட மரபரே போற்றி போற்றி. ஓம் மூலப்போர்களின் முதல்வரே போற்றி. ஓம் மக்களை காத்த மன்னரே போற்றி. ஓம் மண்ணின் செழுமை காத்தவர் போற்றி. ஓம் மாதவ பேராய் வந்தவர் போற்றி. ஓம் அழிவில்லா வாழ்வை அடைந்தவர் போற்றி. போற்றி நின் பாதம் புகழ்ந்தது போற்றி போற்றி. ஓம் மாவீரச் செல்வங்களின் அடிகளுக்கு அடியார்கள் இதய கமலங்களில் இருந்து கோடான கோடி செந்தமிழ் மலர்கள் உவந்தளிக்கின்றோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
சங்கடு தூது கல்லறை காதுகள் கேட்கட்டும். சாதனை போரை கவிதை பாடு உணர்வுகள் பூக்கட்டும். நெய்விளக்கேற்றி கண்ணீர் சிந்து விழிகள் பார்க்கட்டும். நெஞ்சிலே வாழும் கல்லறை வீரம் வலிமை சேர்க்கட்டும். எங்கள் நெஞ்சுரம் பொங்கி ஆடுதே வென்று ஓடுதே வாகி சூடுதே விடுதலை போர் வீரம். எங்கும் வீரரின் வீர புன்னகை ரத்தம் சிந்தியே அர்த்தம் சொல்லுதே வாழ்ந்திடும் தமிழீகம். எங்கள் யாத்திரை தூரம் இல்லையே ஆயுதங்களும் பாரம் இல்லையே புலிகளின் இனத்தாகம். எங்க மங்களின் முரசு கொட்டுதே உணர்வு பூக்குதே உரிமை வேர்க்குதே ஏறியது உயிர் யாகம். பங்கெடுத்தூது கல்லறை காதுகள் கேட்கட்டும். சாதனை போரை கவிதை பாடு உணர்வுகள் பூக்கட்டும். வீர விழி மூடி விதையான உயிர் கோலம் விடியல் தரும் காலம் அது ஈக தமிழீழம். பொறிகக்கும் படையாய் நின்றவர் மாவீரர்கள் வெடிகுண்டாய் அதிர்ந்து வென்றவர். மாவீரர்கள் கொடி கட்டி பறந்து சென்ற பாதை முழுதும் வென்ற வாழ்வே நாம் வணங்கும் மாவீரர். எங்கள் நெஞ்சுரம் பொங்கி ஆடுதே வென்று ஓடுதே வாகி சூடுதே விடுதலை போர் வீரம். எங்கும் வீரரின் வீர புன்னகை ரத்தம் சிந்தியே அர்த்தம் சொல்லுதே வாழ்ந்திடும் தமிழீகம். பங்கெடுத்தூது கல்லறை காதுகள் கேட்கட்டும். சாதனை போரை கவிதை பாடு உணர்வுகள் பூக்கட்டும். தேச மொழி பேசி கொடையான மன ஆழம் தேடும் வழியெங்கும் மாவீர தமிழாழம். நெருப்பாற்றில் நீந்தி சென்றவர் மாவீரர்கள் நெடுவானாய் நிமிர்ந்து வாழ்ந்தவர் மாவீரர்கள் பறிகொட்டி இசை முழக்க வீரம் விழி திறக்கும் வாழ்வே நாம் வணங்கும் மாவீரர். எங்கள் யாத்திரை தூரம் இல்லையே, ஆயுதங்களும் பாரம் இல்லையே, புலிகளின் இனத்தாகம். எங்களின் முரசு கொட்டுதே, உணர்வு பூக்குதே, உரிமை வேர்க்குதே, ஏறி இது உயிர் யாகம். சங்கெடுத்தூது கலரி காதுகள் கேட்கட்டும். சாதனை போரை கவிதை பாடு உணர்வுகள் பூக்கட்டும். எங்கள் நெஞ்சுரம் பொங்கி ஆடுதே, வென்று ஓடுதே, வாகி சூடுதே, விடுதலை போர் வீரம். எங்கும் வீரனின் வீர புன்னகை ரத்தம் சிந்தியே அர்த்தம் சொல்லுதே, வாழ்ந்திடும் தமிழீகம். எங்கள் யாத்திரை தூரம் இல்லையே, ஆயுதங்களும் பாரம் இல்லையே, புலிகளின் இனத்தாகம். எங்கும் எங்களின் முரசு கொட்டுதே, உணர்வு பூக்குதே, உரிமை வேர்க்குதே, ஏறி இது உயிர் யாகம்.
ஆண்டுக்கான எங்களுடைய பாரம்பரிய மாவீரர் வணக்க நிகழ்வுகள் ஆரம்பித்து இன்று நாம் வாழுகின்ற பிரதேசத்திலே மாவீரர்களுக்கென்று ஒரு திருக்கோவிலை அமைத்து பூசை நாட்களிலெல்லாம் அவர்களை நினைந்து தீபமேற்றி வழிபட்டு கொண்டிருக்கின்ற இந்த ஆலயத்திலே இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மாவீரர் நாள் சிறப்பு வழிபாட்டிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டுகள் பல சென்றாலும் எங்கள் இதயங்களில் இருக்கின்ற ஏக்கங்கள் நிறைவேற வேண்டும். எமது மக்கள் புதிய புதிய சவால்களையும் சம்பிரதாயங்களையும் சந்தித்து கொண்டிருந்தாலும் இந்த மாவீரர்கள் எதற்காக தங்களுடைய இன்ன உயிர்களை தியாகம் செய்தார்களோ அவர்களுடைய ஈகம் இடவேறுமா நினைவேற வேண்டுமாயிருந்தால் ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் எல்லோரும் ஒரு வழியில் நின்று அவர்களுடைய உரிமையை வென்றெடுக்க வேண்டும். அதற்கான பங்களிப்புகளையும் உரிமையுடன் நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, சுவிட்சர்லாந்து நாட்டுக்கான தமிழீழ தேசிய மாவீரர் நாள் கடந்த வருடம் போல் நவம்பர் இருபத்தேழாம் தேதி பாசல் மாநிலத்திலே நடைபெறும்.